இன்னைக்கு நம்ம ஸ்டோரி டைம்ல என்ன ஸ்டோரி பார்க்க போறோம்னா, ஒட்டுக்கேட்ட ஓநாய் பார்க்கலாமா? ஒரு கிராமத்துக்கு பக்கத்துல ஒரு அடர்ந்த காடு இருந்துச்சு. அந்த காட்டுல ஒரு முட்டாள் ஓநாய் இருந்துச்சு. ஒரு நாள் இரை தேடி காட்டுக்குள்ள அலைஞ்ச அந்த ஓநாய்க்கு ஒண்ணுமே கிடைக்கல. அதனால பக்கத்துல இருக்கிற கிராமத்துக்குள்ள போய் ஏதாவது உணவு கிடைக்குமான்னு பார்க்க பார்த்துச்சு. அப்போதான் அந்த காட்டு ஓரத்துல ஒரு சின்ன வீடு இருக்கிறதையும் அதோட ஜன்னல்ல ஒரு அம்மா தன்னோட கை குழந்தைக்கு சாப்பாடு ஊட்டி விட்டுட்டு இருந்ததையும் பார்த்துச்சு. உடனே மெதுவா மறைஞ்சி மறைஞ்சி அந்த ஜன்னல் பக்கத்துக்கு போச்சு. அப்போ அந்த குழந்தை சாப்பிடாம அடம்பிடிச்சுது. உடனே அவங்க அம்மா சொன்னாங்க, நீ சாப்பிடலனா உன்னை ஓநாய்க்கு தூக்கி கொடுத்துருவேன்னு சொன்னாங்க. இதை கேட்ட முட்டாள் ஓநாய் அந்த அம்மா அந்த குழந்தைய தனக்கு கொடுத்துடுவாங்கன்னு முட்டாள்தனமா நம்புச்சு. அதனால அன்னைக்கு முழுசும் அங்கேயே காத்துட்டு இருந்துச்சு. சாயந்தரம் ஆனதும் திரும்ப அந்த அம்மா அந்த குழந்தைக்கு ஜன்னல் வழியா வேடிக்கை காமிச்சுக்கிட்டே சாப்பாடு ஊட்டினாங்க. அப்போ அந்த குழந்தை சொல்லிச்சு, என்ன ஓநாய் கிட்ட கொடுத்துடுவீங்களான்னு கேட்டுச்சு. அதுக்கு அந்த அம்மா, சீச்சி அம்மா சும்மா சொன்னேன், என் செல்லத்தை அப்படிலாம் செய்ய மாட்டேன்னு சொன்னாங்க. அப்போ அந்த குழந்தை கேட்டுச்சு, ஓனா இங்க வந்தா என்னம்மா பண்ணுவீங்கன்னு. அதுக்கு அந்த அம்மா சொன்னாங்க, நம்ம அப்பா கிட்ட சொன்னோன்னா அவர் வச்சிருக்க பெரிய ஈட்டிய அது மேல எரிஞ்சு கொன்னுடுவாருன்னு சொன்னாங்க. அப்பன்னு பார்த்து இரும்பு வேலை செய்யற அவங்க அப்பா ஒரு ஈட்டியை எடுத்துக்கிட்டு அந்த பக்கம் வந்தாரு. அதை பார்த்த ஓநாய் ரொம்ப பயந்து போய் தலை தெறிக்க காட்டுக்குள்ளேயே ஓடிருச்சு. சின்ன குழந்தைக்காக சொன்ன பொய்ய உண்மைன்னு நம்பி அங்கேயே காத்து கிடந்த தன்னோட முட்டாள்தனத்தை நினைச்சு ரொம்ப வருத்தப்பட்டுச்சு அந்த ஓநாய். இதோட நீதி என்னன்னா, நம்ம பாக்குறதையும் கேக்குறதையும் உண்மைன்னு நம்ப கூடாது.